இனிய உறவுகளுக்கு காலை வணக்கம். இன்னைக்கு வந்து சிவராத்திரி. வெங்காயம் பூண்டு சேர்க்காம எவ்வளோ சூப்பராக ஒரு பன்னீர் பண்ணலாம் பாருங்க. பன்னீர் வந்துட்டு செய்யறதுக்கு முன்னாடி ஒரு மசாலா ரெடி କରିବା ପାଇଁ ଦରକାର। ଆଜି ଶିବରାତ୍ରି ନା ବଢ଼ିଆ ଗୋଟେ ବିନା ପିଆଜ ଗାର୍ଲିକରେ ପନିର ଗୋଟେ ମଟର ପକେଇକି ବଢ଼ିଆ କ୍ରିମି ଟାଇପ୍ର କରିପାରିବ। ବଢ଼ିଆ ଗୋଟେ ଟାଇମ୍ ପେଷ୍ଟ କରିବ ତ ସବୁ ପନିର ମିକ୍ସ କରିକି ଇଜିରେ କରିବା ପାଇଁ ହୋଗା। ସେଇଟା ପାଇଁ ଗୋଟେ ମସଲା କରିବା ପାଇଁ ଦରକାର। ஒரு மசாலா பண்ணிட்டோம்னாவே போதும். இந்த மசாலா நம்ம வச்சுட்டு கூட எப்பப்போ நம்ம பன்னீர் பண்ணும்போது கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக எந்த எண்ணெய் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த எண்ணெய் போட்டுட்டு ஒரு ரெண்டு தக்காளி, எத்தனை பேர் இருக்கோமோ அதுக்கேற்ற மாதிரி, நான் வந்து ஹாஃப் கேஜி பன்னீர் யூஸ் பண்ண போகிறேன். அதுக்கேற்ற மாதிரி ரெண்டு பெரிய பெரிய தக்காளி, ஒரு பிரியாணி இலை, கொஞ்சமாக பட்டை, அப்புறம் முந்திரி பருப்பு வந்து ஆல்ரெடி நான் பவுடர் மாதிரி தான் வச்சுருக்கேன், அந்த முந்திரி பருப்பு தான் யூஸ் பண்ணுறேன். ஒரு ஏலக்காய், அதுக்கப்புறமா வந்துட்டு ரெண்டு காஞ்ச மிளகா, கொத்தமல்லியோட வந்து அந்த ஸ்டெம் இருக்குல்ல, அந்த தண்டு, அது வந்து இந்த குழம்புக்கு போட்டிங்கன்னா செம்ம சூப்பராக இருக்கும். அதுவும் கொஞ்சம் எண்ணெயில் போட்டுடலாம். போட்டுட்டு அதுக்கப்புறமா கொஞ்சமாக சோம்பு, கொஞ்சம் கொஞ்சம் மிளகு, ஒரு பல்லு இஞ்சி, எல்லாமே எண்ணெயில் கொஞ்சமாக வதக்கிடலாம். வதக்கிட்டு அதுக்கப்புறம் மஞ்சத்தூள் கொஞ்சம், கரம் மசாலா வந்து நார்மல் வெங்காயம் பூண்டு சேராத கரம் மசாலா இருந்ததுன்னா அதை கொஞ்சம் போடலாம். அது கூட வந்துட்டு காஷ்மீரி சில்லி பவுட்ரு கொஞ்சம் போட்டுட்டு எல்லாமே நல்லா வதங்கிட்ட உடனே அதை பேஸ்ட் பண்ணி தான் யூஸ் பண்ண போகிறோம். ଆମ ମସାଲା କରିବା ପାଇଁ ଯାଉଛି। ସେ ମସାଲାରେ ନା ତେଲ ଟିକେ ପକେଇକି ଦୁଇଟା ଟମାଟର, ହାଫ୍ କେଜି ପନିର ପାଇଁ ମୁଁ ଦୁଇଟା ବଡ଼ ବଡ଼ ଟମାଟର, ଟିକେ ପାନମୁରି, ଟିକେ ଗୋଲମରିଚ, ଟିକେ ଗୋଟେ ତେଜପତା, ଗୋଟେ ବଡ଼ ଏଲାଇଚି ଆଉ କାଜୁ। କାଜୁର ଗୁଣ୍ଡ ନା ସେଇଟା ମୁଁ ୟୁଜ୍ କରୁଛି। ତାପରେ କୋରିଆଣ୍ଡର ଲିଭ୍ସ ନା ସେ ଷ୍ଟେମ୍ ନା ସେଇଟା ପକେଇବା ଟାଇମ୍ରେ ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ। ଶୁଖିଲା ଲଙ୍କା ଟିକେ, ସବୁ ପକେଇକି ତେଲରେ ଭଲ ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ ଦରକାର। ଗୋଟେ ପିସ୍ ଜିଞ୍ଜର ଆଉ ଟିକେ ହଳଦୀ ପାଉଡର, ଟିକେ କାଶ୍ମୀରୀ ଚିଲି ପାଉଡର, ଧନିଆ ପାଉଡର ଟିକେ ପକେଇକି ତେଲରେ ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ ଦରକାର। ଲାଷ୍ଟରେ ଟିକେ କ୍ଷୀର ପକେଇକି ପେଷ୍ଟ କରିବା ଟାଇମ୍ରେ ଆଉ ବଢ଼ିଆ ରହିବ ଟେଷ୍ଟ ଏଇଟା। லாஸ்ட்டாக இதெல்லாம் கொஞ்சம் தக்காளி எல்லாம் வதங்கிட்ட வரைக்கும் நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சமாக பால் ஊற்றிட்டு இது நல்லா வதக்கிடணும். வதக்கிட்டு இது நல்லா கா ஆறிட்டு பேஸ்ட் பண்ணிட்டோம்னா பேஸ்ட் வந்து நல்ல ம ஃபைன் பேஸ்ட்டாக இருக்கணும். கொஞ்சம் கொர கொரன்னு இருக்கிற மாதிரி இருந்தால் நல்லா இருக்காது. அதனால் நல்லா பேஸ்ட் பண்ணிவிட்டு நம்ம பன்னீர் வந்து இது கூட ஃப்ரை பண்ணி போட்டு குழம்பு வைக்க போகிறோம். ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பச்சை பட்டாணி வந்து மார்க்கெட்டில் நல்லா கிடைக்கிது, அதை யூஸ் பண்ணி பண்ணலாம். வெங்காயம் பூண்டு இல்லாமல் இப்போ இன்னைக்கு சிவராத்திரி டைமில் ஃபாஸ்டிங் இருக்கிறவங்க ரொட்டி கூடவும் இல்லை சாப்பாடு கூட கூட இதை சாப்பிட்லாம்.
ஃபுல் டே எல்லாரும் சாப்பிடவே மாட்டாங்க. சாப்பிடாம நைட்டு மட்டும் ரொட்டி ஏதாவது பரோட்டா சாப்பிடுவாங்க. அப்போ கொஞ்சம் காரமாக ஃபாஸ்டிங் இருக்கிறவங்க வந்து கொஞ்சம் காரமாக சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இது நம்மளுக்கு காரம்னா தேவையான அளவுக்கு போட்டுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த கிரேவி சாப்பிட்றதுக்கும். ଆଜି ଫୁଲ୍ ଡେ କିଛି ଖାଇବା ନାହିଁ ନା, ଫାଷ୍ଟିଂ ରହିବ ଲୋକ, ନାଇଟ୍ରେ ଖାଇବା ଟାଇମ୍ରେ ଏଇଟା ଖାଇବା ପାଇଁ ବଢ଼ିଆ ରହିବ। ଆଉ ଟିକେ କ୍ଷୀର ପକେଇକି ମସଲା ସବୁ ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। நான் கொஞ்சமாக பால் ஊற்றிட்டு தக்காளி எல்லாம் வெந்த உடனே மசாலாவும் மிக்ஸ் பண்ணோம். ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் பேஸ்ட் பண்ணிக்கலாம். பால் எதுக்கு ஊற்றுறோன்னா இதோட டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம ஃப்ரெஷ் க்ரீம் யூஸ் பண்ணுவோம்ல, சேம் தான். அதுக்கு நம்ம பால் போட்டுட்டு நல்லா கொஞ்சம் வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் அரைச்சோம்னாவே நல்லாயிருக்கும். பன்னீர் வந்து நான் ஃப்ரெஷ் பன்னீர் தான் வாங்கியிருக்கேன். பன்னீர் வந்து நம்ம ஒரே மாதிரி ஷேப் கட் பண்ணாமல் நமக்கு எந்த மாதிரி பிள்ளை பசங்களுக்கு எந்த ஷேப் பிடிக்குமோ அதுக்கேற்ற மாதிரி கட் பண்ணி யூஸ் பண்ணாவே நல்லாயிருக்கும். ପନିର ନା ଗୋଟେ ଟାଇପ୍ର ସେପ୍ କରିକି କଟ୍ କରିବା ଟାଇମ୍ରେ ପିଲାମାନଙ୍କୁ ଭଲ ଲାଗିବ ନାହିଁ। ସେଇଥିପାଇଁ ଆମ ପିଲାମାନଙ୍କୁ କ'ଣ ଭଲ ଲାଗୁଛି ସେମିତି। ଏଇଟା ଦୋକାନରେ ଫ୍ରେଶ୍ ପନିର ମିଳୁଛି, ସେମ୍ ପନିର ନା ଆମେ କଟ୍ କରିବା ପାଇଁ ୟୁଜ୍ କରୁଛି। କେମିତି ଆମ ପିଲାମାନେ ଖାଇବା ପାଇଁ ଭଲ ଲାଗୁଛି ନା, ସେମ୍ ପନିର ମୁଁ କଟ୍ କରିକି ୟୁଜ୍ କରୁଛି। ଏଇଟା କଟ୍ କରିକି ଗୋଟେ ମସଲା ମିକ୍ସ କରିକି ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ ଦରକାର। இந்த பன்னீர் வந்துட்டு நம்ம கட் பண்ணிட்டு இது கூட கொஞ்சம் மசாலா மிக்ஸ் பண்ணிட்டு லைட்டாக ஷாலோ ஃப்ரை பண்ணிட்டு நம்ம இந்த குழம்பு வந்து நம்ம பண்ண போகிறோம். ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கும் பசங்களுக்கு. பன்னீரைனா மூ ட்ரையாங்கிள் ஷேப்பில் கட் କରିଛି। ଗୋଟେ நல்லா கரெக்டாக நான் ட்ரையாங்கிள் ஷேப்பில் தான் கட் பண்ணியிருக்கேன். பன்னீர் நம்ம கட் பண்ணும் போதே கரெக்டாக நம்ம எம் இது மாதிரி கட் பண்ணிட்டு ரெண்டு பக்கமும் கட் பண்ணோம்னா அந்த ஷேப் வந்து கரெக்டாக ட்ரையாங்கிள் மாதிரி வந்துடும். நல்லாயிருக்கும் பசங்க பார்க்கறதுக்கு கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக. இந்த பன்னீர் வந்து ஒரு வாட்டி ஃப்ரை பண்ணிட்டு தண்ணியில் உப்பு போட்டுட்டு சுடு தண்ணியில் அதில் எடுத்து வச்சுட்டோம்னாவே பன்னீர் வந்து புளிக்காது, ரொம்ப சாஃப்டாக இருக்கும். கொத்தமல்லி வந்து நம்ம யூஸ் பண்ணும்போது அந்த தண்டு இருக்குல்ல, அது எதுவுமே போடாமல் அந்த குழம்புல வந்து மசாலாலாம் அரைக்கும் போது போட்டோம்னா ரொம்ப நல்லா டேஸ்ட் இருக்கும். அந்த கொத்தமல்லியோட டேஸ்ட்டு. மேக்சிமம் கொத்தமல்லி தண்டு வந்துட்டு முன்னாடியெல்லாம் நான் கூட நிறைய யூஸ் பண்ண மாட்டேன், கட் பண்ணி போட்டுருவேன். ஆனால் இப்போ வந்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சோன்னா அதோட டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருக்கு. பன்னீர் வந்து கட் பண்ணியாச்சு. ஆல்ரெடி பன்னீர் கட் பண்ணிட்டு அது கூட எந்தெந்த மசாலா நம்ம யூஸ் பண்ண போகிறோமோ அந்த மசாலா கரெக்டாக போட்டுட்டு மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். பன்னீர் என்ன கட்டி ହେଇଗଲା। ଏ ସାଙ୍ଗରେ ନା ଟିକେ ସୋରିଷ ତେଲ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ତାପରେ ଟିକେ ଲୁଣ, ହଳଦୀ, ଟିକେ ରାଗ ପାଉଡର, ଗରମ ମସଲା, କସ୍ତୁରୀ ମେଥି ଟିକେ, ଏତିକି ଟିକେ ପକେଇକି ଭଲ ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। இந்த பன்னீர் ஃப்ரை பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து நான் வந்துட்டு மஸ்டர்ட் ஆயில் போட்டிருக்கேன். நீங்கள் எந்த எண்ணெய் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த எண்ணெய் கொஞ்சம் போட்டுக்கலாம். ஆயில் கொஞ்சமாக போட்டுட்டு கொஞ்சமாக உப்பு, மஞ்சத்தூள், அப்புறமா காஷ்மீரி சில்லி பவுட்ரு கொஞ்சம், கஸ்தூரி மெத்தி கொஞ்சம், எல்லாமே போட்டுட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். தயிர் போடுவேன் நான் இதில், இல்லைன்னா கொஞ்சமாக கடல மாவு போடுறதுனால போட்டுட்டு லைட்டாக அப்படியே மிக்ஸ் பண்ணி ஃபைவ் மினிட்ஸ் வச்சுட்டு, நான் நான்ஸ்டிக் ஃப்ரைங் பேன் தான் வச்சுருக்கேன். அதில் அப்படியே போட்டுட்டு கொஞ்சம் லைட்டாக ஷாலோ ஃப்ரை பண்ணிவிட்டு தண்ணியில் எடுத்து போட்டோம்னாவே பன்னீர் ரொம்ப நல்லா சாஃப்டாக இருக்கும். அந்த மாதிரி பண்ணும்போது வந்து ரொம்ப நேரம் நிறைய எண்ணெயில் போட்டுட்டு அப்படியே டீப் ஃப்ரை பண்ணி எல்லாம் எடுக்க வேணாம். பன்னீர் வந்து கொஞ்சம் ரப்பர் ஆன மாதிரி ஆகிடும். லைட்டாக கொஞ்சமாக போட்டோம்னாவே அந்த ஃப்ரை லைட்டாக ரெண்டு பக்கமும் வந்து கொஞ்சம் கோல்டன் கலர் வரும்போது பன்னீர் வந்து சாப்பிடவும் நல்லாயிருக்கும். ரொம்ப ஷாலோ ஃப்ரை பண்ண மாதிரி இருந்தாவே கரெக்டாக இருக்கும். ପନିର ନା ବେଶୀ ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ ଦରକାର ନାହିଁ। ନର୍ମାଲ ସାଲୋ ଫ୍ରାଏ କରିବା ଟାଇମ୍ରେ କରିବା ପାଇଁ ଦରକାର। ସେଇଟା ପାଇଁ ପନିରରେ ଟିକେ ମସଲା, ରାଗ ସବ, କସ୍ତୁରୀ ମେଥି ସବ ପକେଇକି ମିକ୍ସ କରିକି ଲାଇଟ୍ ତେଲ ପକେଇକି ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ ଯାଉଛି। ବେଶୀ ଡିପ୍ ଫ୍ରାଏ କରିବ ନାହିଁ। ଇନ୍ କେସ୍ ଦରକାର ଟାଇମ୍ରେ ଗୋଟେ ସ୍ପୁନ୍ ବେସନ ବି ପକେଇକି ମିକ୍ସ କରିପାରିବ। ମୁଁ ସୋରିଷ ତେଲ ପକେଇ ଦେଇଛି ନା, ସେଇଟା ପାଇଁ ସବୁ ମସଲା ଇକ୍ୱାଲରେ ମିକ୍ସ ହେଇଯିବ, ସେ ବଢ଼ିଆ ବି ଟେଷ୍ଟ ରହିବ। இது வெங்காயம் பூண்டு இல்லாததுனால இன்கேஸ் வந்து நீங்கள் வெங்காயம் பூண்டு சேர்க்குற மாதிரி இருந்தால் நம்ம எல்லா மசாலா ஃப்ரை பண்ணும்போது கொஞ்சம் வெங்காயம் கொஞ்சம் பூண்டு சேர்த்துக்கினி சேர்த்து அரைச்சிட்டாவே நல்லாயிருக்கும். இந்த டைமில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சம் போட்டுட்டு பன்னீர் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை ஃப்ரை பண்ணாவும் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த சேம் மசாலா ஃப்ரை பண்ண சேம் ஃப்ரைங் பேன்லேயே கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு, நிறைய எண்ணெய் ஊற்ற வேணாம், கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு எல்லா பன்னீரும் அதிலே போட்டுட்டு லைட்டாக திருப்பி விட்டு திருப்பி விட்டு உடையாமல் இருக்கிற மாதிரி வந்து ஷாலோ ஃப்ரை பன்னீர் எடுத்தாவே போதும். ଟିକେ ତେଲ ପକେଇକି, ବେଶୀ ତେଲ ନାହିଁ, ତେଲ ଗରମ ହେଇଗଲେ ସବୁ ଟାଇମ୍ରେ ସବୁ ପନିର ପକେଇକି ଟିକେ ସାଲୋ ଫ୍ରାଏ କରିକି କାଢ଼ିବା ଟାଇମ୍ରେ ବଢ଼ିଆ ରହିବ। ଦୁଇଟା ସାଇଡ଼୍ରେ ପନିର ବି ଭଲ ଦୁଇଟା ସାଇଡ଼୍ରେ ଭଲ ଫ୍ରାଏ ହେଇଯିବ। ଆଉ ଗୋଟେ ଗୋଟେ ପକେଇକି ବେଶୀ ଟାଇମ୍ ୱେଷ୍ଟ କରିବା ପାଇଁ ଦରକାର ନାହିଁ। ଦୁଇଟା ସାଇଡ଼୍ରେ ଲାଇଟ୍ ଫ୍ରାଏ ହୋଇକି ଟାଇମ୍ରେ ଠିକ୍ ରହିବ। ரெண்டு பக்கமும் பன்னீர் வந்து நல்லா ஃப்ரை பண்ணணுன்றதெல்லாம் இல்லை, லைட்டாக ஷாலோ ஃப்ரை ஆனாவே போதும், பன்னீர் நல்லாயிருக்கும். அதனால தான் நான் தனித்தனியாக போடாமல் மொத்தமாகவே போட்டுட்டேன் நான்ஸ்டிக் தவால. அப்படியே ஒரு டைம் குலுக்கிட்டோம்னாவே ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துடும் சூப்பராக. பன்னீர் ரெண்டு பக்கம் வெந்துட்ட உடனே நம்ம எடுத்துட்டு சுடு தண்ணியில் போட்டுட்டு அதுக்கப்புறமா கிரேவி பண்ணிட்டோம்னாவே கரெக்டாக இருக்கும். ஆல்ரெடி கிரேவி வந்து ரொம்ப நேரம் கூட வேக வைக்க வேணாம், கொஞ்ச நேரம் வேக வச்சா போதும். மசாலாலாம் ஃபுல்லாக நம்ம எண்ணெயில் வதக்கியாச்சு. வதக்கி இந்த பன்னீர் ஃப்ரை பண்ணும்போது சைட் பை சைடில் மசாலா நம்ம ஃப்ரை பண்ணி பேஸ்ட் பண்ணி வச்சுட்டோம்னாவே கரெக்டாக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். ஏதாவது ஒரு நாள் வெங்காயம் பூண்டு சாப்பிடாம நாள் வந்து ஃபாஸ்டிங் இருக்கும்போது பன்னீர் பண்ணோன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். மட்டர் க்ரீன் பீஸும் யூஸ் பண்ணலாம். நான் மட்டர்னு சொல்கிறது வந்து ஒரியால வந்துட்டு மட்டர்னு சொல்லுவோம். அதனால க்ரீன் பீஸ் வந்து போட்டு பண்ணும்போது இன்னும் நல்லாயிருக்கும் பன்னீர். பசங்க வந்து பால் குடிக்காதவங்க கூட இந்த பன்னீரெல்லாம் சாப்பிடும் போது வந்து பாலோட அந்த ஸ்ட்ரென்த் வந்து பசங்களுக்கு போகும். இதுலேயே கொஞ்சம் கடல மாவு போட்டு மிக்ஸ் பண்ணிட்டு நம்ம பக்கோடா மாதிரியும் பசங்களுக்கு பண்ணி செஞ்சு கொடுக்கலாம். ரெடி ஆயிடுச்சு பன்னீர், அவ்வளோதான். நான் சுடு தண்ணி வச்சிருந்தேன் பாருங்க, அதில் எடுத்து போட்டுட்டு அந்த பன்னீர் வந்து அப்போ சாஃப்டாகவே இருக்கும். இந்த ஃப்ரைங் பேன்லேயே வந்து நம்ம குழம்பு பண்ணிடலாம். பன்னீர் எம் எத்திக்கு ஃப்ரை କରିବା ପାଇଁ ଦରକାର, ବେଶୀ ଫ୍ରାଏ କରିବା ନାହିଁ। କାଢ଼ିକି ତାଟା ରଖିକି ତାପରେ ସେମ୍ ଫ୍ରାଇங் ପ୍ୟାନ୍ରେ ଆଉ ଟିକେ ବଟର୍ ପକେଇକି ଆମେ ତରକାରୀ କରିବ। ବଟର୍ ମ୍ୟାକ୍ସିମମ୍ ପନିର ଏନା ମ୍ୟାକ୍ସିମମ୍ ବଟର୍ କରିବା ଟାଇମ୍ରେ ଟେଷ୍ଟ ବଢ଼ିଆ ରହିବ। ସେଇଟା ପାଇଁ பன்னீர் வந்து மட்டர் போட்டு பண்ணாவே ரொம்ப நல்லா இருக்கும் பட்டர் போட்டுட்டு. அதனால ஒரு பீஸ் மட்டும் பட்டர் போட்டுட்டு இந்த எண்ணெய் கூடவே பட்டர் யூஸ் பண்ணும்போது எப்பவுமே கொஞ்சம் எண்ணெய் போட்டுட்டு அதுக்கப்புறம் பட்டர் போடுற மாதிரி பாருங்க. ஏன்னா வந்துட்டு பட்டர் வந்து தனியாக போட்டோம்னா ரொம்ப தீஞ்சிட்ட மாதிரி ஆகிடும். அதுக்காக ஆல்ரெடி இதில் இருக்க எண்ணெயிலேயே நான் பட்டர் கொஞ்சம் போட்டுட்டு செஞ்சிடுவேன். பட்டர் யூஸ் କରିବା டைம்லனா ସବୁବେଳେ ଟିକେ ତେଲ ପକେଇକି ତାପରେ ବଟର ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ନାଇଁ ତ ବଟର ନା ଜଲ୍ଦି ବ୍ଲାକ୍ ହେଇଯିବ। ସେଇଟା ପାଇଁ ଅଲରେଡ଼ି ତେଲ ସେ ଭିତରେ ଅଛି, ସେଇଟା ପାଇଁ ମୁଁ ବଟର ଟିକେ ପକେଇ ଦେଇଛି। ପକେଇକି ମସଲା ସବୁ ନା ଟିକେ ଜିରା ପକେଇକି ତାପରେ ତେଜପତ୍ତା ଟିକେ ପକେଇକି ଆମେ ମସଲା ଅଲରେଡ଼ି ଫ୍ରାଏ କରିକି ରଖୁଛେ ନା, ସେମ୍ ମସଲା ଏ ଭିତରେ ପକେଇବା ତ ଠିକ୍ ରହିବ। நான் அமுல் பட்டர் தான் யூஸ் பண்ணுறேன், ரொம்ப நல்லாயிருக்கும் அதோட ஸ்மெல்லு. அந்த எண்ணெயிலே வந்து கொஞ்சமாக பட்டர் போட்டுட்டு, ரொம்ப பட்டர் போட்டுட்டு ரொம்ப நேரம் தீய வைக்க வேணாம். கொஞ்ச நேரத்துக்குள்ளவே அதில் வந்து ஒரு ஸ்பூன் வந்து ஜீரகம் பவுட்ரு போட்டு, ஜீரகம் போடுவேன் கொஞ்சம் கம்மியாக, ஒரு பிஞ்ச் வந்து காஷ்மீரி சில்லி பவுட்ரு போட்டுட்டு நம்ம மசாலா வந்துட்டு அரைச்சி வச்ச மசாலா வந்து அதில் ஊற்றிடலாம். கரெக்டாக வேறு எந்த மசாலாவும் போட வேணாம். ஆல்ரெடி அரைக்கும் போதே அதில் எல்லா மசாலாவும் நம்ம போட்டிருக்கோம். ஒரே ஒரு பச்சை மிளகா கட் பண்ணி போட்டிருக்கேன் காரத்துக்காக. ଗୋଟେ କଞ୍ଚା ଲଙ୍କା ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ଟିକେ ଜିରା ପକେଇକି ସବୁ ମସଲା ଆମେ ପକେଇକି ସାଙ୍ଗେ ସାଙ୍ଗେ ବଏଲ୍ କରିବା ପାଇଁ ଦରକାର। ଗୋଟେ ପିଞ୍ଚ ନା କାଶ୍ମୀରୀ ଚିଲି ପାଉଡର ପକେଇ ଦେଇଛି କଲର୍ ପାଇଁ ମୁଁ, ସେଇଟା ବଢ଼ିଆ ରହିବ ବଟରରେ କାଶ୍ମୀରୀ ଚିଲି ପାଉଡର ପକେଇବା ଟାଇମ୍ରେ। இந்த பட்டரில் வந்துட்டு பச்சை மிளகா காஞ்ச மிளகா பவுட்ரு போட்டோம்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் அரைச்சி வச்சிருக்க பேஸ்ட் வந்து இது கூட சேர்த்தாச்சு. எப்பவுமே இந்த பேஸ்ட் போடும்போது வந்து அப்படி சிட்டு சிட்டு சிட்டுன்னு மேலே ஃபுல்லாக அடிக்கிற மாதிரி இருக்கும். அதனால இந்த மாதிரி அரைச்சி ஊற்றும் போது எப்பவுமே வந்துட்டு கொஞ்சம் அகலமாக அகலமாக பாத்திரம் இருக்கிற மாதிரி யூஸ் பண்ணோம்னா மேலே அடிக்காது. இல்லைன்னா உடனே வந்து நம்ம கவர் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுலேயே தண்ணி கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிட்டு போட்டுடலாம். தண்ணி மிக்ஸ் பண்ணி போட்டுட்டு வேற எந்த மசாலாவும் எக்ஸ்ட்ரா போட வேணாம். நல்லா கொதிக்க வச்சாவே போதும். கொஞ்ச நேரம் கொதிச்சுச்சுன்னா நான் வந்து பச்சை பட்டை எண்ணெயெல்லாம் வந்து அந்த தோலெல்லாம் எடுத்துட்டு ஃப்ரீசரில் வச்சுருக்கேன் நான். அது ரொம்ப ஒரு மாதம் வரைக்கும் யூஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு. அக்கா வந்துட்டு சென்னையில இருந்துட்டு எங்கள் நாத்தனார் வந்துட்டு அவங்களும் ஃபுல்லாக ஒரு கவர் ஃபுல்லாக பச்சை க்ரீன் பீஸ் வந்து கவரில் கொடுத்து விட்டுருந்தாங்க இவர் போகும்போது. அதை அப்படியே நான் ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். எப்போ யூஸ் பண்ணணுமோ அதை எடுத்துன்னு வந்துட்டு கொஞ்ச நேரம் தண்ணியில் போட்டுட்டு அது இந்த குழம்பு கூட போட்டு சேர்த்து பண்ணோம்னா ஃப்ரெஷ் க்ரீன் பீஸ் மாதிரியே இருக்கும். ரொம்ப நல்லாயிருக்கும். சீசன் மாறும்போது கூட இந்த மாதிரி பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். க்ரீன் பீஸ்ன்னா ஆல்ரெடி அப்பானா ಚೆನ್ನೈର ମତେ ବେଶୀ ଗୋଟେ ଜରିର ଫୁଲ ସେ ଚୁପା ଛାଡ଼ିକି ଦେଇଛନ୍ତି। ସେଇଟା ଫ୍ରିଜର ରଖିବ। କେବେ କେବେ ଗ୍ରୀନ୍ ପିସ୍ ୟୁଜ୍ କରିବା ଟାଇମ୍ରେ ନର୍ମାଲ ରୁମ୍ ଟେମ୍ପରେଚର ପାଣିରେ ଟିକେ ପକିବ ନା, ସେ ସାଙ୍ଗେ ସାଙ୍ଗେ ବଢ଼ିଆ ଗ୍ରୀନ୍ କଲର୍ ରହିବ, ଆଇସ୍ ଟାଇପ୍ ରହିବ ନାହିଁ। ସେ ମଟର ୟୁଜ୍ କରିକି ସବୁ ତରକାରୀ ସବୁ କରିବା ଟାଇମ୍ରେ ୟୁଜ୍ କରୁଛି। ସେ ମଟର maximum one month two month ବି ସେମିତି ଫ୍ରେଶ୍ ରହିବ, କିଛି ଖରାପ ହେବ ନାହିଁ। ସ୍ୱିଟ୍ କର୍ନ ବି ମୁଁ ସେମିତି କରିବ। ସେ ସ୍ୱିଟ୍ କର୍ନ ନା ସବୁ କଭର କାଢ଼ିକି ଚୁପା କାଢ଼ିକି ସେ ଏକୁଟିଆ ସବୁ ଗୋଟେ କଭର ବାନ୍ଧିକି ଫ୍ରିଜର ରଖିଦବ। କେବେ ଦରକାର ଟାଇମରେ ଏ ଦିଟା ଏମିତି ଅଲ୍ଟରନେଟିଭ ୟୁଜ୍ କରିବ ତ ଫ୍ରେଶ୍ ରହିବ। ଏ ତରକାରୀ ସବୁ ଭଲ ସିଝିଗଲା, ଟିକେ ଗୋଟେ ପିଞ୍ଚ ସୁଗର ପକେଇବା ପାଇଁ ଦରକାର, ସେଇ ଟାଇମରେ ବଢିଆ ରହିବ। இதுல வந்துட்டு கண்டிப்பா ஒரு கொஞ்சமா ஒரு பிஞ்ச் அளவுக்கு வந்து சர்க்கரை போடணும். அப்படி போட்டிங்களன்னா வந்து இந்த டேஸ்ட் வந்து கரெக்டா ஈக்குவலா இருக்கிற மாதிரி இருக்கும். புளிப்பு, காரம், இனிப்பு எல்லாம் சேர்ந்த மாதிரி. நிறைய சுகர் போடக்கூடாது, அது ஒரே ஒரு பிஞ்ச் போட்டா போதும். ஃபுல்லா நல்லா பாயில் பண்ணியாச்சு. க்ரீன் பீஸ் வந்து நான் ஃபுல்லாக அதை மாதிரியே வந்துட்டு க்ளீன் பண்ணி தொ குழம்புல வந்து போட்டிருக்கேன். இந்த க்ரீன் பீஸ் வந்து க்ளீன் பண்ணிட்டு நான் தண்ணியில் போட்டு போட்டதை வந்து எப்படியோ வீடியோவில் வந்து மிஸ் ஆயிருக்கு. அதை எடுக்காமல் வந்துட்டு ஸ்டாப் பண்ணியிருக்கேன் நான். ஆனால் க்ரீன் பீஸ் போட்டுட்டு நல்லா கொதி கொதிக்கிறது மட்டும் தான் அதுக்கப்புறம் வந்திருக்கு. கொஞ்சமாக உப்பு, ஒரு பிஞ்ச் வந்து சுகர் போட்டிருக்கேன் நான். ଟିକେ ଲୁଣ ପକେଇ ଦେଇଛି। ଗ୍ରୀନ୍ ପିସ୍ କ୍ଲିନ୍ କରିକି ପକେଇବ ନା, ସେ ଭିଡ଼ିଓରେ କେମିତି ମିସ୍ ହୋଇଗଲା। ତାପରେ ଲାଷ୍ଟରେ ଟିକେ ଗରମ ମସଲା ପାଉଡର ପକେଇ ଦେଇଛି। ଭଲ ସିଝିକି ଆସୁଛି ତରକାରୀ। ଭଲ ସିଝିବ ଟାଇମ୍ରେ ଆମ ପନିର ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। நல்லா குழம்பு கொதிச்சு வந்துச்சு. இந்த தண்ணியாகவும் இருக்கும்னா கொஞ்சம் திக்காக இருந்தால் நல்லா இருக்கும் ரொட்டி கூட சாப்பிட்றதுக்கு. ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல், இன்கேஸ் நீங்கள் வந்து ஜீரா ரைஸ் எல்லாம் பண்ணுற மாதிரி இருந்தால் அதுக்கு வந்துட்டு கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி இல்லாமல் கொஞ்சம் திக்காக இருந்ததுன்னா சாப்பிட ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா ପାଣିଆ ଟାଇପ୍ ରହିବଟା ଟିକେ ବି ଭଲ ରହିବ ନାହିଁ। ଗ୍ରୀନ୍ ପିସ୍ ସିଝିବା ପାଇଁ ଟାଇମ୍ ପାଇଁ ମୁଁ ଦେଇଛନ୍ତି। ବଢ଼ିଆ ସିଝିକି ଆସିବା ଟାଇମ୍ରେ ଟିକେ ସୁଗର ପକେଇଦେଇକି ତାପରେ ଆମ ପନିର ନା ଫ୍ରାଏ କରିକି ରଖୁଛୁ ନା, ସେଇଟା ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। ଏଇଟା ଜିରା ରାଇସ୍ ଖାଇବା ପାଇଁ ବି ଏ ପନିର ତରକାରୀ ବଢ଼ିଆ ରହିବ।
இது ரொம்ப நல்லா இருக்கும் ஜீரா ரைஸ் கூட சாப்பிடும் போதும். பன்னீர் நல்லா கொதிச்சு வரும்போது, தରକାରୀ நல்லா கொதிச்சு வரும்போது நம்ம ஃபுல்லாக இந்த பன்னீர் எடுத்து போட்டுடலாம். பன்னீர் என்ன ரொம்ப திக்காக இருக்கிற போது தண்ணியிலேருந்து எடுத்துட்டு இது கூட போட்டுடலாம். ஏன்னா ஆல்ரெடி குழம்பு வந்து கொஞ்சம் கரெக்டாக இருக்குது மீடியமாக. அதை போட்டு வச்சிருந்த தண்ணியும் போட்டுட்டு அப்படியே ஊற்ற வேணாம். அதுக்காக பன்னீர் போட்ட உடனே செம்ம சூப்பராக ஆயிடுச்சு பாருங்க கிரேவி. கொஞ்சம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மட்டும் கொதிக்க வச்சாவே நல்லாயிருக்கும், திக்காக இருக்கும். அதுக்கப்புறமா நம்ம கொத்தமல்லி சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டு லாஸ்ட்டாக கொஞ்சம் கஸ்தூரி மேத்தி போட்டிங்களானாவும் இன்னும் நல்லாயிருக்கும். ரெடி ஆகிக்கலாம் பன்னீர் தରକାରୀ। ଆପଣ ଲାଷ୍ଟ ଟିକେ ଗରମ ମସଲା ପାଉଡର କସ୍ତୁରୀ ମେଥି ପକେଇବା ଟାଇମ୍ରେ ବି ବଢ଼ିଆ ରହିବ ଆଉ ମଟର ବି ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ରହିବ। ମୁଁ ଏମିତି ଆମ ରୋଟି ସାଙ୍ଗରେ ଖାଇବା ପାଇଁ ବେଶୀ ପାଣିଆ ନାହିଁ, ମିଡ଼ିୟମ୍ ପାଣିଆରେ ରଖୁଛନ୍ତି। ଇନକେସ୍ ଆପଣମାନଙ୍କୁ ଭଲ ଲାଗିବ ତ ଆପଣମାନେ ବି ଟ୍ରାଏ କରିକି ଦେଖନ୍ତୁ। ଭଲ ଲାଗିବ ତ ଲାଇକ୍ କରନ୍ତୁ, କମେଣ୍ଟ କରନ୍ତୁ, ସେୟାର କରନ୍ତୁ, ଆମ ଚ୍ୟାନେଲକୁ ସବସ୍କ୍ରାଇବ୍ କରନ୍ତୁ। ପନିର ଗ୍ରେଭି ରେଡି ஆயிடுச்சு, செம்ம சூப்பர்வா। நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. பிடிச்சா லைக் பண்ணுங்க. Thank you so much.